Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Yes, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு மாதமாக வீடியோவே காணும்பீங்க. எஸ், ஸ்போர்ட்ஸில் ரொம்ப பிஸியாக இருந்த ஸ்போர்ட்ஸ் சேனலில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சரி, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க புதுசாக அப்படிங்கிறீங்களா? அப்படி இல்லை. அண்ட் இது வந்து மோஸ்ட்லி என்ஆர்ஐ தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. இதை பார்க்கணும், நிறைய பேர்லாம் பார்க்கல, அதுக்காக ஓப்பன் பண்ணது அது. துபாய், நான் யூஏயில் இருக்கட்டும், சிங்கப்பூர், லண்டன் இதுன்னு. அண்ட் நாளடைவில் கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. வியூ ஏன்னா ஸ்போர்ட்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி திரும்ப இதுலேயும் அப்பப்போ எதாவது கண்டென்ட் பண்ணுறது. பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போதில் விஜய் வந்துட்டார்ல, விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதியை துபாயில் வேலை பார்த்தவர் தான். ஸோ துபாய் கனெக்ஷன் இருக்குது. அதை பற்றி நிறைய பேசலாம் போக போக. ஸோ அதுக்கு முன்னாடி கபடி பற்றி ஒன்று போட்டு விட்ருவோம். அங்கே இருக்கிற ஓவர்சீஸ் பீப்புள் நிறைய பேருக்கு ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டர் தெரியல, இதில் தான் பார்க்குறாங்க. ரைட், தமிழ் தலைவாஸ் ஸ்டார்டிங் செவன் எப்படி இருக்கும்னு. தமிழ் தலைவாஸ் ஹை எக்ஸ்பெக்டேஷன் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். சேரன் அண்ணா அவர் வந்திருக்காரு புது ஸ்ட்ராட்டஜி கோச்சா. அண்ட் யூகங்கள் வகிப்பவர் தான் ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி உதயகுமார் திரும்பி வந்திருக்காரு. ரொம்ப நல்லா தான் இருக்குது டீம். சச்சின் தன்வர் வந்திருக்காரு, இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. சந்திரன் ரஞ்சித், மாசா நம்மத்து உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ சூப்பர் டீமாக இருக்குது. எவ்வளோ தூரம் போகிறாங்க, ட்ரைனிங்கும் விகரஸாக போயிட்டுருக்கு. ஏன்னா ட்ரைனிங் ஆகட்டும், ஃபுட்பால்லாம் போய் பார்க்குறாங்க. கேரளா பிளாஸ்டர் மேட்ச்சில் பார்த்து சேர் அப்லாம் பண்ணாங்க. எக்ஸசைஸ் அபிஷேக்லாம் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து ஆகுது. ஆமாம், ஒழுங்காக கார்னர் ஜாக்கிரதை பிடிக்கணும் எல்லாரும். போன சீசன் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளாண்டாரு. எதுக்கு அவர் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாட வச்சாங்கன்னு தெரியல. இல்லை வேற போன சீசனில் கோச் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லுவார், புரியவே மாட்டேங்குது அவங்களுக்கு பாஷன், அப்புறம் எதுக்கு விளையாட வச்சாங்க தெரியல இருபத்தி ரெண்டு மேட்ச். அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னோட ஸ்டார்டிங் செவன் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு தான் மாற்று கருத்து தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இருக்கும். அது எப்படி இருக்கும், இல்லாமல் இருக்கும், கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். Raider of course Sachin Tanwar, Narendra Kandola and Chandran Ranjith, இல்லைன்னா மாசான முத்து டேர்ன் வச்சு வருவாங்க தேர்ட் ரைடராக. அப்புறம் டிஃபென்ஸ்னு சொல்லவே வேணாம். கார்னர் சாகரன், சாஹில் கோலி, அது பெஸ்ட் பேர். ரோஹித் சர்மா, விராட் கோலி கிரிக்கெட்டுக்கு எப்படியோ அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கார்னரில் தமிழ் தலைவாஸ்க்கு. அண்ட் அபிஷேக், எஸ் அபிஷேக் கூட யார் இருக்க போகிறா, அதுதான் இப்போ கண்டிப்பாக அபிஷேக் இருப்பார் கவரில். ஏன்னா மோஹித் எங்கே போனார் என்னன்னு தெரியல. உங்கள் எதாவது தெரிஞ்ச சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஹிமான்ஷு இருக்காரு, பஸ்தாமி இருக்காரு. என்ன கேட்டால் மோயின் சஃபாகின்னு ஒருத்தர், அவரை கூட விளையாட வைக்கலாம் நீங்கள். அவர் ஏன்னா அவர் ஒரு ஆல்ரவுண்டர், லெஃப்ட் ரைடரு, டிஃபென்ஸும் பண்ணுவார். எல்லாத்தோட ஒரு அன்னோன் கமாடிட்டி அப்படின்னா யாருக்குமே இவரை பற்றி அவ்வளோ தெரியாது. ஏன்னா இவர் Iran player, Asian games, Asian சாம்பியன்ஷிப்பில் விளையாண்டார். இவர் வந்து நம்ம சுல்தான் ஃபசல், நபி பக்ஷு, சியான் இவங்க கூடலாம் விளையாண்டவர். அண்ட் இவரை பற்றி நிறைய விஷயம் தெரியாதப்போ ஃபஸ்ட்டு சீசன் வந்து நிறைய பர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அவரு கூட நிறைய சான்ஸ் கொடுக்கலாம். அன்னோன் என்டிட்டிம்பாங்க அதை. ஸோ அது ஈரான் ஓவர்சீஸ் பிளேயரு. ஸோ அவருக்கு சான்ஸ் கொடுத்தா கூட உண்டு, பார்க்கலாம். அது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ரோனக்கு, ஆஷிஷ், விஷால், சாஹல், ஏகப்பட்ட பிளேயர் இருக்காங்க. பாப்பா யார் யாருக்கு சான்ஸ் கொடுக்குறாங்கன்னு. போன சீசன் தான் சொல்ல முடியலாம் கூப்பிட்டு வச்சுட்டு சான்ஸை கொடுக்காம அனுப்பிச்சு விட்டாங்க அல்லூர் சதீஷ் எல்லாம். அவர் இப்போ யூ மும்பை போயிட்டார் நினைக்கிறேன், அல்லூர் சதீஷ். எனிவே தமிழ் தலைவா இது வந்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு தான் இதில் ஸ்டார்டிங் செவன் கேட்டாங்கன்னு போட்டேன். மெஜாரிட்டி ஆஃப் the இது உங்களுக்கு நம்ம இன்னொரு சேனலில் தான் வரப்போகுது ரிவ்யூலாம். அண்ட் கபடிக்கு சொல்கிறேன், கபடிக்கு கிரிக்கெட்லாம் இனி வேறு இந்தியா பங்களாதேஷ் இருக்குன்னு நினைக்கிறேன் டி டுவெண்ட்டி. ஸோ பிக் பாஸை பற்றி வீக்கெண்ட் ஷோன்னு ஒன்று ஒன்று பண்ணுவோமே, விஜய் சேது என்ன பேசுகிறாருன்னு. எங்களுக்கு தேவையில்ல அவங்க ஆதரவு தான். சினிமா ரிவ்யூ கூட அங்கே கொண்டு போய் போட்டேன், அங்கே நிறைய பேர் கேட்டாங்கன்ட்டுன்னு. அண்ட் இந்த வாரம் வரும் வேட்டையன், அந்த ரிவ்யூவில் போடுறேன் நான். லப்பர் பந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் தான் அங்கேயும் போட்டிருக்கேன். குருட்டாம்பக்கில் தூக்கி இந்த ஸ்போர்ட்ஸ் சேனலில் சினிமா ரிவ்யூ போடல. லப்பர் பந்து ப்ளூ ஸ்டார், இது ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் அங்கே போட்டிருக்கோம். இப்போ மெய் அழகுன்னு அதில் போட்டால் அதில் அரவிந்த் சாமி கிரிக்கெட் கோச்சாக வருவார். ஆமாம், பார்க்காதவங்க அந்த சேனலையும் போய் பாருங்கள், அதையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டர்னு பேர், அதுக்கும் ஆதரவு தாங்க. ஸோ இப்போதைக்கு இதான் தமிழ் தலைவா சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு பன்னெண்டு பதிமூணு நாள் தான் இருக்குது. எல்லாருமே ஈக்குவலி ஈவன்லி பேலன்ஸ்டு. பவன் ஷராவத்தில் கெத்தாக ரெடியாக இருக்காரு. இது காட்டுற கெத்துன்னு ஞாபகம் வருது. லப்பர் பந்தில் அட்டகத்தி தினேஷ் பேர் கெத்து. ஆமாம், கிரிக்கெட் விளையாடுவார். ஸோ பாப்பா போக போக என்ன ஆகுதுன்ட்டுன்னு. பர்தீப் நர்வாலும் கோவமாக இருக்கார், என்ன டீம் விட்டு நூற்றி நீங்கள் அதான் I will show you. Naveen Express போன சீசன் இன்ஜூர் ஆகிட்டாரு. So he has a point to prove. எல்லாருமே have a point to prove. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்ட்ரெஸ்டிங் டோர்னமெண்ட் ஹேட். நூற்றி முப்பத்தி ரெண்டு மேட்ச் இருக்குது. தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். இந்த டீமை பற்றி என்ன நினைக்கிறேன் இப்போ சொன்ன ஸ்டார்டிங் சொன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். புரிய பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.